ஓ நமோ விஸ்வரூபாய விஸ்வசித்யந்தஹேதவே விக்வேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபிணே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. அன்பானவராகவும் அடங்காதவராகவும் அயராதவராகவும் உலகத்தை சுற்றி பார்க்க உன்னத மயம் படைத்த கலியுலக ராஜநாயகன், பண்பாளர், படைப்பாளர், உழைப்பாளர், உலக நாயகன் ரிஷபத்தில் உதித்த வைரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி. இந்த ரிஷபராசியில் ஒரு குழந்தை உதிக்க தவம் செய்திருக்க வேண்டும். ஏனெனில் அழகை பற்றி குறிப்பது, ஒப்பனை பற்றி குறிப்பது, அந்தஸ்தை பற்றி குறிப்பது, தனத்தை பற்றி குறிப்பது. அப்படி ஒரு அழகானவராகவும் அன்பானவராகவும் அடங்காதவர் இருக்கக்கூடிய மிகப்பெரிய காளை போல் இருக்கும் சிம்ம ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 4-5 வருடமாக உங்கள் வாழ்க்கையில் புயல் போல் சேதாரமும் மழை போல் பிரச்சனையும் வந்து இந்த 2025 உங்கள் வாழ்க்கையில் வளமாக இருக்குமா நலமாக இருக்குமா என்றால் மிகப்பெரிய வளமும் நலமும் பிறந்த மிகப்பெரிய உன்னதத்தின் ஆண்டாக, மிகப்பெரிய பெருக்கத்தின் ஆண்டாக இந்த 2025 அமையப்போகின்றது. ஏனெனில் வருகின்ற மார்ச் 28ஆம் தேதி நடக்கும் மகா சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு முதல் தரமான ராஜயோகத்தையும் பெரும் பணக்கார யோகத்தையும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் ராஜயோகத்தையும் அடிக்கப் போகின்றது. ஏனெனில் ரிஷபராசிக்கு சனீஸ்வர பகவான் ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாகிறார். அதாவது தசம, அதாவது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரும் சனீஸ்வர பகவான ரிஷபராசிக்கு ராஜயோகத்தை தருகிறார். அப்படிப்பட்ட எனப்பன் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் வெற்றி நடை போட உங்கள் லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டை மீனம் வெட்டி வருவது மிகப்பெரிய வெற்றி நடை போடக்கூடிய ராஜயோகமான காலங்கள் இந்த 2025, 26, 27. இதில் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று நவக்கிரகங்களை சனீஸ்வரனை பார்த்து மனதார துதித்து போற்றுங்கள், பாடுங்கள், கொண்டாடுங்கள். வெற்றி வாழ்க்கை உங்களுக்கு நடக்கப் போகிறது. 36 வருடத்திற்கு முன்பாக மிகப்பெரிய ராஜயோகத்தை பெற்ற ரிஷபராசிக்காரர்கள் இந்த 2025 தான் நீங்கள் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தையும் பணபரத்தையும் பதவி யோகத்தையும் பார்க்க போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, சிலருக்கு அரசியலை விஸ்தாரமான விஸ்தாரமான அரசாங்க ராஜாங்க பதவி கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசியலில் மிகவும் உன்னதமான உயர் பதவி கிடைக்கப் போகின்றது. இது அவர்கள் செய்த புண்ணியம் என்று சொல்லுவேன். மாணக்கருக்கு நல்ல படிப்பு, நல்ல உயர்ந்த ஸ்தானத்தை அடைய போகிறாங்க. சிலருக்கு அரசு வேலை கிடைக்கப் போகிறது. சிலருக்கு அரசாங்கங்களில் ஆதரவு கிடைக்கப் போகின்றது. கணவன் மனைவிக்கு நல்ல அனுநியம் தாம்பத்தியமும் நல்ல நன்கு சிறந்து விளங்கப் போகின்றது. சிலருக்கு கணவன் மனைவியால் சந்தோஷம் அடைய போகின்றார்கள். சிலருக்கு காதலருக்கு காதலை வெற்றி கொடுக்கும் காலம் இது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சனீஸ்வர பகவான் ரிஷபராசிக்கு எப்போதுமே ராஜ யோகத்தை தரும் மிகவும் சந்தோஷமான நல்ல யோகமான நட்பு கிரகம் இது. இந்த ரிஷபராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் வரும்பொழுது யோகாதிபதி பத்துக்குரிய தசமகேந்திராதிபதி லாபத்தில் இருந்தால் எதிர்பாராத வழிகளில் லாட்டரி யோகம், புதையல் யோகம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு எதிர்பார்த்த வழிகளில் கிரிப்டோ கரன்சி மற்றும் பெரு பங்கு வர்த்தகம் மூலம் பெரும் பணம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு பிறருடைய உயிர் சொத்து வருமானமும் கிடைக்கப் போகின்றது. இது இவர்கள் செய்த புண்ணியம் என்று சொல்லலாம். இவருடைய மூன்றாவது பாடல் ரிஷபராசியை பார்க்கும் பொழுது சுக்கிரனை வீடான ரிஷபராசியை பார்க்கும் பொழுது இலருக்கு சில ரிஷபராசிக்காரர்களுக்கு புகழும் செல்வாக்கும் இந்த காலங்களில் கூடும், மிதமிஞ்சிய செல்வாக்கும் கூடும். இவருடைய ஏழாம் பார்வை இந்த ராசிக்கு ஐந்தாம் இடம் சென்ற யோகமனையை கன்னிகாமனையை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் அருளும் சித்தர்களின் அருளும் அருளாசியும் பெறுவாங்க. சிலருக்கு குழந்தைகளாக ஆதாயம் அடைய போறீங்க. சிலருக்கு எதிர்பாராத வழிகளில் பணவரவு கிடைக்க போகுது. சிலருக்கு அரசியலில் மந்திரி பதவி கிடைக்கப் போகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். 25, 26, 27களில் சில ரிஷப ராசிக்காரர்களுக்கு அரசியலில் மத்தியில் மாநிலத்தில் மிகப்பெரிய மந்திரி யோகம் அடிக்கப் போகின்றது. இது இவர்கள் செய்த புண்ணியம் என்று சொல்லுவேன். மேலும் இவருடைய 10வது பாரு 8ஆம் இடம் என்று சொல்லுக பணபரஸ்தானத்தை இவருடைய தனுர்மனையை பார்க்கும் பொழுது சிலருக்கு லாட்டரி யோகம் அடிக்கப் போகின்றது. சிலருக்கு பல ஆண்டுகளுக்கு முன் வாங்கி போட்ட சொத்தின் விலை பல மடங்கு ஏறப்போகின்றது. இதெல்லாம் இவர்கள் செய்த புண்ணியம் என்று சொல்லுவேன். பொதுவாகவே பானுமைந்தன் கடகராசி என்று நண்டு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் இருக்கும்போது இந்த ரிஷபராசினருக்கு மிக பெரும் ராஜயோகத்தை அப்பன் சனீஸ்வர பகவான் செய்கின்றார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செல்லுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா இளங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக பொழிப்பானி நவின்றிட்டேனே.
என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கடகராசி என்று நண்டு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வரர் வரும் காலங்களில் இந்த ரிஷபராசிக்கு யோகாதிபதி சனியால் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி, நல்ல காரியங்கள், நல்ல செய்திகளை வரப்போகின்ற சில தொழில் விஷயமாக அயல் நாடுகளில் பிரான்ச்சஸ் நிறுவக்கூடிய அளவுக்கு பெருமணம் குவிக்கப் போகிற சகோதர சகோதரிகளே, இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே சொல்வேன். பொதுவாகவே பெரும் பணத்தையும் பெரும் தனத்தையும் VVIP list 2025 இந்த ரிஷபராசிக்காரங்க வரப்போகிறாங்க. சில அடுக்குமாடி கட்டிடமும் அழகாபுரிக்கு அரசனான குபேரன் வாழக்கூடிய சாம்ராஜ்ய யோகத்தையும் சில ரிஷபராசிக்காரங்கள் இந்த காலகட்டங்களில் செய்ய போகிறாங்க. இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்று நான் சொல்லலாம். மேலும் இவர்கள் இன்னும் இவருடைய யோகம் விருத்தடைய அடிக்கடி இவர்கள் காரைக்கால் சனீஸ்வர காரைக்காலிற்கும் அருமையான எனப்பன் சனீஸ்வர பகவானை திருநள்ளாறு நலத்தீர்த்தத்தில் நீராடி அந்த சனீஸ்வர பகவானை மனதார துதித்து வேண்டி 17 கருங்கோல மலர்களால் சனீஸ்வரனை அர்ச்சித்து அங்குள்ள ஏழைகளுக்கும் அன்னதான உதவி, பொருளாதார உதவி செய்து சனீஸ்வர மனதார துதித்து வழிபட்டு வாருங்க. 17 எள் தீப எண்ணெய் நல்லெண்ணெய் தீபம் போட்டு அப்பன் சனீஸ்வரனை மனதார துதித்து வழிபட்டு பாருங்கள், யோகம் விருத்தியாகும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் வங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார அப்பன் சனீஸ்வரபன மனதார ரிசர்வாசியை துதித்து வரும்பொழுது மேலும் யோகம் பெருத்தடையும். மேலும் அங்கு செல்ல முடியாதவர்கள் திருத்துறைப்பூண்டி அருகில் திருக்கொள்ளிக்காடு பொங்கும் சனீஸ்வரரை வழிபட்டு வரலாம். தேனி மாவட்ட குச்சனூர் சனீஸ்வர பகவானையும் வழிபட்டு வரலாம். வழிபடும் பொழுது ரிஷபராசிக்கு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை கொடுத்து பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜயோகத்தையும் பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து இந்த ரிஷபராசிக்காரர்களை பெரும் பணமழையில் இந்த சனீஸ்வர பகவான் மிதமிஞ்சிய சொத்துக்கு அதிபதி ஆக்கப் போகின்றார். முடியாதவர்கள் அருகில் நவக்கிரக ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானை அவருடைய காயத்ரி மந்திரத்தை இவ்வாறாக சொல்லி வழிபட்டு வாருங்கள். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிர சோதயாத்து.
என்று அவருடைய காயத்ரி மந்திரத்தை 9 முறை மனதார துய்த்து வழிபட்டு வரும்பொழுது சனீஸ்வர பகவான் மனதார நெஞ்சார குளிர்ந்து ரிஷபத்திற்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை இந்த 2025, 26, 27 மட்டுமில்லாமல் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் ராஜ யோகத்தை தரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.